வணக்கம் செல்லமே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கம்ப்ளீட்டிங் the figural series, ஓகேவா? இதில் சம் டுவெல் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷேப் வந்து ஒரு டைமண்ட் ஷேப் இருக்குது ஸ்கொயருக்குள்ளே. அந்த டைமண்ட் ஷேப்பையே ஃபோராக டிவைட் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஷேப் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஷேஃபை என்ன பண்ண போகிறோம்? ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிப்போம் தானே. இதை ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிக்க போகிறோமா இல்லை ஃபோர் பார்ட்ஸாக பிரிக்க போகிறோமா? இது எல்லா கார்னரையும் டச் பண்ணியிருக்கு. அப்போ எல்லா கார்னரையும் டச் பண்ணால் எல்லா கார்னரையும் டச் பண்ணுற மாதிரி ஒரு பிக்சர் வருமா? என்ன வரும் ஆன்சர்ன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்சர் வராது. நம்ம இந்த பிக்சரல் சீரீஸில் என்ன பண்ணலாம்னா ஒமிட் பண்ணுறது மூலமாக நிறைய ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இங்கே எல்லா கார்னர்ஸையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே எல்லா கார்னர்ஸையும் ஜாயின் பண்ணுற மாதிரி பிக்சர் ஆப்ஷன் டூவில் மட்டும்தான் இருக்குது. இங்கே மிட்டில் கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வராது. இது கிராஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வராது. என்ன பண்ணியிருக்காங்க? எல்லா கார்னர்ஸையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ ஆப்ஷன் டூ தான் ஆன்சர் நம்மளுக்கு. தேர்ட்டீன்த்து சம் பாருங்கள். ஒரு சர்க்கிள், அதுக்குள்ளே ஒரு சேஃப் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. திருப்பி இன்னொரு சர்க்கிள், அது ரெண்டாகுது. தேர்டில் மூணு ஆகுது. இதை பார்க்கும்போது பாருங்களேன், இது வேறு சேஃப், இது வேறு சேஃப். என்ன இருக்குது? இதில் எத்தனை பார்ட் இருக்குது? அதை விட ஒரு பார்ட் கம்மியாக இங்கே வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிள்குள்ளே இருக்கிற இந்த சேஃபில் வந்து ஃபேஸ் செவன் ஃபேஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வரதில் சிக்ஸ் ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஒரு பிச் பிக்சர் போட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்து ஃபைவ் ஃபேஸஸ், அடுத்து ஃபோர், அடுத்து என்ன ஆகும்? த்ரீ ஆகும் இல்லையா? ட்ரையாங்கிள். அப்போ இதோட ஃபிஃப்த்து பிக்சர் என்ன வரும்? ஒரு ட்ரையாங்கிள் இருக்கிற மாதிரி ஒரு மட்டும் வரும். ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்திருக்கா. அடுத்ததில் ஃபைவ் இருக்கும். ஆனால் அதோட என்ன இருக்கும்? ட்ரையாங்கிள் இருக்கும். இங்கே எல்லாமே ஃபைவ் இருக்குது, எல்லாத்துலேயுமே ட்ரையாங்கிள் இருக்குது. அப்போ எந்த பிக்சர் நம்ம போட போகிறோம் அப்படின்றத பார்க்கணும். இப்போ இது ரெண்டும் சேமாக இருக்குது, ஸோ இது வராது. இப்போ இங்கே இது ரெண்டும் சேமாக இருக்குது, ஸோ இதுவும் வராது. இங்கே இது நாலுமே வேறு வேறு இந்த பிக்சர் வரலாம். இப்போ இங்கே என்ன ரெண்டும் சேமாக இருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டும் சேமாக இருக்குது, ஸோ இது வராது. அப்போ வர வேண்டிய பிக்சர் என்னது? ஆப்ஷன் த்ரீ. ஓகேவா? ஆப்ஷன் த்ரீ தான் சரியான ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயரில் ஒரு ஆரோ இருக்குது. அப்புறம் அந்த ஆரோ ரிவர்ஸில் ரிட்டர்ன் ஆயிருக்கு. அதாவது இங்கே கிளாக் வைஸில் மூவ் ஆயிருக்கு, இங்கே ஆன்டி கிளாக் வைஸில் டூ ஆரும், அடுத்து கிளாக் வைஸில் த்ரீ ஆரும், ஆன்டி கிளாக் வைஸில் ஃபோர் ஆரும். அப்போ கிளாக் வைஸில் அடுத்து ஃபைவ் ஆரோஸ் வரும். ஃபைவ் ஆரோஸ் எப்படி இருக்கும்? கிளாக் வைஸில் இருக்கும். கிளாக் வைஸில் இருக்கக்கூடிய five arrows one two three four five. அப்போ ஆப்ஷன் ஃபோர் தான் சரியான ஆன்சர். புரியுதா? கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் ஆரோஸ் மாற்றி மாற்றி வரைஞ்சிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயர் இருக்குது. அந்த ஸ்கொயரில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நம்ம லைன்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. செகண்ட் பிக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைன் கட் ஆயிருக்கு. இங்கே ஒரு கிராஸ் லைனில் இந்த ஒரு ஒரு ஆஃப் மட்டும் கட் பண்ணியிருக்கிறாங்க. தேர்ட் பிக்சரில் ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ஆஃபும் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோர்த்து பிக்சரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு லைனாக கட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்சரில் ஒரு லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த கிராஸ் லைனை கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறத அடுத்த பிக்சரில், அதாவது ஃபஸ்ட்டு பிக்சரில் இருக்கிற இந்த ஃபஸ்ட் லைன் லெஃப்ட்டில் இருக்கிற லைனை வந்து கட் பண்ணிவிட்டு அதான் செகண்ட் பிக்சர். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரைட் சைடில் இருக்கிற அந்த ஸ்லாண்டிங் லைனை கட் பண்ணுறது தான் தேர்ட் பிக்சர். அப்போ ஒரு ஸ்ட்ரைட் லைனில் லெஃப்ட் சைடு கட் பண்ணிட்டாங்க. அப்போ அதோட ஆப்போசிட் சைடு தான் கட் பண்ணிட்டாங்க. அந்த பிக்சர் தான் ஃபோர்த்து பிக்சர். அப்போ அதோட ஆப்போசிட் சைடு கட் பண்ண மாதிரி வரதான் நம்மளுக்கு ஆன்சராக இருக்கும். அப்போ இந்த ஆப்போசிட் டைம் கட் பண்ணிட்டோம்னா என்ன இருக்கும்? இந்த ட்ரையாங்கிள் ஷேப் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள், பிக்சரில் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ரிமூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒன்று ஆட் ஆயிருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் வராது. இங்கேயும் சேம் அந்த மாதிரி ஆட் ஆயிருக்கு, வராது. இங்கே வந்து அந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் இருந்து பாருங்களேன், புதுசாக இங்கே ஒரு லைன் ஆட் ஆயிருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ மூணு பிக்சருமே ஒமிஷனில் வராது அப்படின்றத நம்மளுக்கு ஒமிட் பண்ண தெரிஞ்சிருச்சுனாலே இது நம்மளுக்கு ஆன்சர்ன்றது தெரிஞ்சிடும். ஓகேவா? ஏன்னா இங்கே சின்ன சின்ன லைனை வந்து கட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இங்கே புதுசாக ஒன்று ஆட் ஆயிருக்கு இந்த மூணு ஆப்ஷன்லையுமே. அப்போ ஆப்ஷனில் இருக்கிற இந்த மூணுமே ஆன்சராக வராது நம்மளுக்கு. இதுதான் ஃபஸ்ட் ஒன் தான் ஆப்ஷன் ஒன்று தான் ஆன்சர். ஓகேவா? பாருங்கள், செவன்டீன்த் சம் பாருங்கள். அதுவும் சேம் ஒரு ஸ்கொயரில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு லைன்ஸ் வரைஞ்சிருக்கிறாங்க. அங்கே கட் பண்ணிகிட்டே போனாங்க, இங்கே ஜாயின் பண்ணிகிட்டே வராங்க. இந்த லைனை ஜாயின் பண்ணுறது தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் பிக்சர். நெக்ஸ்ட்டு அடுத்த பிக்சரில் இங்கே இருக்கிற லைனை ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கடுத்த பிக்சரில் இங்கே இருக்கிற லைனை ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே கட் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது. ஃபினிஷிங் பிக்சர் இது, இதுக்கு அடுத்த பிக்சர் தான் நம்மளுக்கு வேணும். இப்போ இது வராது, ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. அது மாதிரி இங்கேயும் பாருங்கள், இந்த ஜாயின் பண்ணிருந்தது இல்லாமல் இருக்குது. அப்போ இதுவும் வராது. இங்கே வந்து ஆல்ரெடி இதெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. அப்போ இந்த பிக்சர் வராது. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே தான் ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிகிட்டே தானே வராங்க. இங்கே ஒரு லைன் ஆட் பண்ணியிருக்காங்க, இங்கே ஒரு லைனை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஃபோர் தான் ஆன்சர். புரிஞ்சதாச்சு எல்லாமே? வாங்க நம்ம நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இங்கே வந்து த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ் மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக த்ரீ கிராஸ் த்ரீ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ரோலையும் த்ரீ த்ரீ பாக்ஸஸாக ஒரு நைன் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் ஃபில்லப் ஆயிருக்கு. செகண்ட் பிக்சரில் அதுக்கு மேலே இருக்கிற பாக்ஸும் கலர் கலர் ஃபில்லப் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து தேர்டில் வந்து அந்த லைனே ஃபில்லப் ஆயிடுச்சு. ஃபோர்த்து பிக்சரில் வந்து என்ன ஆகுதுன்னு பாருங்கள், ரைட் சைடும் ஃபில்லப் ஆகுது. ஃபிஃப்த் பிக்சரில் அந்த ரைட் சைடு ஃபில்லப் ஆனதுலேருந்து அந்த செகண்ட் காலம், அதாவது எப்படி கீழேருந்து மேலே ஃபில்லப் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே ரைட்டில் மூவ் ஆகி மேலேருந்து கீழே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் ஃபை ஃபிஃப்த் பிக்சர் வரைக்கும் க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிக்ஸ்த் பிக்சர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கலர் இங்கே இருக்கிற பாக்ஸை ஃபில்லப் பண்ணுறதான சிக்ஸ்த் பிக்சராக வரும். இது நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியுது. அந்த மாதிரி எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் டூ தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டூ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பிக்சர் பார்க்கலாமா? ஒரு சர்க்கிள், சர்க்கிளில் இது ஒரு ஆங்கிள் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது. அப்புறம் அதுவே மெயினாக மூவ் ஆகி செகண்ட் பிக்சரில் நைன்ட்டி டிகிரி இருக்குது. அடுத்து திருப்பி என்ன ஆயிருது, இன்னொரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எக்ஸ்டெண்ட் ஆகுது. திருப்பி என்ன ஆகுது, ஒன் எயிட்டி டிகிரிக்கு வந்துடுது. ஓகேவா? திரும்பவும் என்ன பண்ணணும், ஒன் எயிட்டி டிகிரிலேருந்து திருப்பி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி மூவ் ஆன் ஆகணும். அப்போ இந்த இடத்துலேருந்து இங்கேருந்து இப்படி வரணும். அப்போ தான் அதுதான் வந்து ஃபிஃப்த் பிக்சராக வரும் இல்லையா? அந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தா தேர்ட் தேர்ட் ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அதாவது ஒன் எயிட்டி டிகிரிலேருந்து இன்னொரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆட் ஆயிருக்கு. அப்போ அந்த ஆங்கிள் கால்குலேட் பண்ணி இந்த பிக்சர் வருதா, ஆப்ஷன் த்ரீ தான் ஆன்சர் கரெக்ட். நெக்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா வால் கிளாக் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் என்ன டைம் நோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டுவெல் தேர்ட்டி, டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன் ஹவர் கம்மியாக செகண்ட் வால் வால் கிளாக்கில் என்ன இருக்குது, லெவன் தேர்ட்டி இருக்குது. தேர்டில் என்ன டைம் இருக்குது, டூ ஹவர்ஸ் குறைஞ்சு நைன் தேர்ட்டி இருக்குது. ஃபஸ்ட்டுலேருந்து ஒன் ஹவர் குறைஞ்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் டூ ஹவர், அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி, அப்போ த்ரீ ஹவர்ஸ் கம்மியாக இருக்குது. அப்போ என்ன ஆகணும், நெக்ஸ்ட்டு ஃபோர் ஹவர்ஸ் கம்மியாக நம்மளுக்கு டைம் வேணும். அப்போ சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் கம்மி பண்ணிட்டோம்னா என்ன ஆகும், டூ தேர்ட்டி.
டூ தேர்ட்டி தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் டூ தான் நம்மளுக்கு ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா ஒரு பென்டகன் இருக்குது. அந்த பென்டகன் ஒரு ஸ்கொயருக்குள்ளே இருக்க மாதிரி, அது ஸ்கொயருக்குள்ளே ரைட் சைடில் திரும்பி இருக்குது. ஓகேவா? இப்போ இங்கே ஆல்ரெடி வந்து என்ன இருக்குது? ஒரு ஸ்கொயர் இருக்குது. இப்போ பென்டகன் ஃபைவ் ஃபேஸ் உள்ளது, ஸ்கொயர் ஃபோர் ஃபேஸ். அப்போ ஃபைவ் ஃபேஸ் உள்ள அந்த பென்டகன் வந்து ஃபோர் ஃபேஸ்க்குள்ளே ரைட் சைடு திரும்பி இருக்குது. இப்போ இது ரைட் சைடு திரும்பினோம்னா அப்படியே அழகாக ஸ்கொயர் மாதிரி ஆகிடுமா? அப்போ இந்த பிக்சர் வந்து ரைட் சைடில் திரும்புது. அப்போ ஸ்கொயர், இது வந்து ஃபோர் சைடு. அப்போ இதை விட மினிமம் த்ரீ சைடு உள்ள ட்ரையாங்கிள்குள்ளே இந்த சர்க்க ஸ்கொயர் திரும்பி இருக்க மாதிரி பிக்சர் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே இந்த ஸ்கொயர், இந்த சேஃப் வந்து இந்த தேர்ட் பிக்சரில் இருக்கிறது வந்து திரும்பி இருக்குது ஸ்கொயராக. அப்போ ஒரு ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு ஸ்கொயர். அப்போ இதுதான் ஆப்ஷன் ஒன்று தான் ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? இதை நீங்கள் கண்டுபிடிக்க தெரியணும். நெக்ஸ்ட் சம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் இருக்குது. அந்த லைன் எங்கே இருக்குது? ஸ்ட்ரைட்டாக. அதே லைன் வந்து எப்படி இருக்குது? வெர்டிக்கலாக இருக்குது. அதே லைன் வந்து ஹரிசாண்டலாக. திருப்பி அந்த லைன், அதாவது ஒன்று மேலே இருக்குது, ஹரிசாண்டலாக இப்படி திரும்புது, திருப்பி இப்போ கீழே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் லைன் நெக்ஸ்ட் பிக்சர் எப்படி வரும்? இங்கே தானே வரும். அதாவது ரைட் சைடு ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் மேலே இருக்குது, அடுத்து ரைட் சைடு போகுது, திருப்பி கீழே, அப்புறம் திருப்பி இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற மாதிரி வரணும். அப்போ ஆப்ஷன் டூ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? Thank you செல்லமே. Bye bye, see you in next video.